Hi viewers, welcome to Sri Akshaya's Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்லேயே வீட்லேயே ரொம்ப சுலபமாக அதே சமயம் ரொம்ப க்ரீமியான டெக்ஸ்சரில் chana gravy தான் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்தி, பூரி, புலாவ் இது எல்லாத்துக்குமே ஒரு பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அதில் ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய 3 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம். இதில் வந்து வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கினாலே போதும். அது ஒரு 3 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்ததாக இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய 3 தக்காளியை நான் ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நம்ம ஒரு 3 நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி ரெண்டும் வதங்கினதுக்கப்புறம் இல்லை அடுத்ததாக மெயினாக ஒரு பொருள் ஒன்று சேர்க்க போகிறோம். அது என்னன்னா கஸ்தூரி மேத்தி தான். ஒரு ஸ்பூன் போல் நம்ம கஸ்தூரி மேத்தி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஹோட்டல்லலாம் இதெல்லாம் சேர்த்து தான் செய்வாங்க. ஸோ ஒரு தடவை நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வதக்கி விட்டாச்சு. அடுத்ததாக நம்ம முந்திரி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 10லேருந்து 12 போல் முந்திரி சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் முந்திரிக்கு பதிலாக கசகசா கூட சேர்த்து செய்யலாம். ஆனால் முந்திரி சேர்த்து செய்கிறப்ப தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்ததாக வேக வச்சிருந்த சன்னா வந்து ஒரு கையளவு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாமே நல்லா ஒன்று சேர கலந்து விட்டு எடுத்துக்க போகிறோம். பாருங்க, நல்லா கலந்தாச்சு. இதை இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ அதே பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் கீக்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்து செய்யலாம். இப்போ கீ சேர்த்துட்டு நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம். அந்த நெய்யிலேயே இந்த இஞ்சி பூண்டு சேர்ந்து வதங்குறப்போ அதோட ஸ்மெல்லே ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம பிரியாணிக்கெலாம் இஞ்சி பூண்டு வதக்கோம் இல்லையா, அந்த அளவுக்கு இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம்.
இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாமே சேர்த்துட்டு இந்த நெய்யிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த நெய்யிலே நம்ம வதக்குறப்போ இந்த கிரேவிக்கு வந்து நல்ல கலர் கிடைக்கும். அதனால தான் நம்ம இந்த நெய்யிலே நம்ம மசாலாவெல்லாம் வதக்கி விட்டுக்கிறோம். மசாலா நல்லா வதங்கி பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சிருந்த கொண்டக்கடலையை சேர்த்துக்க போகிறோம். அந்த வேக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருந்த தண்ணியவே இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இது நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை சேர்த்துக்க போகிறோம். அதாவது தக்காளி, வெங்காயம், முந்திரி, சன்னா இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுறப்பவே பார்த்தீங்கன்னா இது ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பாருங்க, எல்லாமே நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்ததுக்கு அப்புறம் இந்த கிரேவிக்கு நம்ம உப்பு சேர்த்துக்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சன்னா வேக வைக்கிறப்பவே உப்பு சேர்த்துருந்தோம். ஸோ இதில் நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பத்தாட்டி நம்ம லாஸ்ட்ல கூட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதில் நம்ம வந்து ஒரு மெயின் பொருள் ஒன்று என்ன சேர்க்க போறோம்னா பால் தான். ஒரு 1/4 டம்ளர் போல் பால் சேர்த்துக்க போகிறோம். இல்லை நீங்கள் காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ பால் எதுக்கு சேர்க்குறோன்னா இந்த கிரேவி வந்து ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் கிடைக்கிறதுக்காக தான். இந்த பாலும் சரி முந்திரியும் சரி இது எல்லாமே இந்த க்ரீமி டெக்ஸ்சருக்காக தான் நம்ம சேர்க்க போகிறோம். பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டு எடுத்துக்க போகிறோம். பாருங்க, நல்லா கொதிச்சிடுச்சு. பார்க்கவே நல்லா க்ரீமியாக இருக்குதுல்ல. இதில் நம்ம மெயின் ஹீரோவான கஸ்தூரி மேத்தி தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுத்து சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னன்னா சுகர் தான். ஒரு ஸ்பூன் போல் சுகர் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஹோட்டலெல்லாம் channa masala சாப்பிட்றப்போ ஒரு லைட்டாக அந்த ஸ்வீட்னஸ் இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த சுகர் சேர்த்துக்க போகிறோம். சுகர் சேர்த்துட்டு எல்லாமே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். அதாவது நம்ம அந்த ஊற்றின நெய் எல்லாமே மேலே பிரிஞ்சு வரணும், அந்த அளவு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நெய் எல்லாமே மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்தோன்னா நம்மளுடைய க்ரீமியான அதே சமயம் ரொம்ப டேஸ்டியான channa masala ரெடி.
இது வந்து சப்பாத்தி, பூரி, புலாவ் இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். பாருங்க, பார்க்கவே நல்லா க்ரீமியாக இருக்குதுல்ல. நான் இன்னைக்கு இதுக்கு பூரி தான் செஞ்சுருந்தேன். இந்த பூரியோட இந்த channa masala சேர்த்து சாப்பிட்றப்போ சொல்லவே வேணாம், வேற லெவலில் இருந்தது. ஸோ நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேற ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.